எல்லாருக்கும் வணக்கம். நிச்சயமா இன்னைக்கு ஹெல்த் டிப்ஸ் கிடையாது. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல இந்த மாதிரி டிஸ்பிளே ஆக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு மெசேஜ் நம்ம எல்லாருமே இதை சாதாரணமாக எடுத்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருப்போம். சில பேர் இதை படிச்சிருப்போம். நிச்சயமா இது என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் உடைய புது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதாவது அவங்களுடைய தனி உரிமையை ஃபேஸ்புக் கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்க அந்த அக்ரிமெண்ட். நம்ம இதை அக்ரி பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய டேட்டாஸை நம்மளே தந்துடுறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் சிக்னேச்சர் தான் அது. ஏன்னா நம்மளுக்கு வர டேட்டாஸ் அத்தனையும் அவங்க அதை பார்ப்பாங்க, அவங்க ஸ்டோர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் இருக்குது. நிச்சயமாக இல்லை இல்லை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி not now கொடுத்தாலும் FEB 8 வரைக்கும் தான் அந்த நாட் நவும் செல்லும். ஏன்னா FEB 8 தான் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க வாட்ஸ்அப் கம்பெனி. அக்ரி பண்ணாதவங்கள இந்த வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நம்ம எல்லாரும் அவசரப்பட்டு அக்செப்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா யூனிட்டி is strength, ஒற்றுமையே வலிமை. யாருமே இதை அக்செப்ட் பண்ணலன்னா இந்த டேர்ம்ஸ் கண்டிப்பாக வராது, வராமையும் போகலாம். மற்ற நம்ம இந்த வாட்ஸ்அப்பில் தான் நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், வாட்ஸ்அப் மூலியமாக தான் என்னுடைய ஒர்க்கே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஹாய், டெலிகிராம் போன்ற மெசஞ்சர் ஆப்ஸ் நிறையவே இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஸுமே யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூசர் ஃப்ரெண்ட்லியாக நிச்சயம் ஆகிடுங்க. அதனால இன்னைக்கு கொடுத்துருக்க தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.